இது பயிற்சி 6.7இல் ஃபஸ்ட்டு சம் கொஷின் பாருங்கள். 2, 3, 4 என்ற புள்ளி வழி செல்வதும் x minus 1 divide by 2 equal y plus 1 divide by 3 equal z minus 3 divide by 1 மற்றும் x plus 3 divide by 2 equal y minus 3 divide by 5 minus 5 equal z plus 1 divide by minus 3 என்ற கோடுகளுக்கு இணையானதுமான தளத்தின் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புள்ளி கொடுத்துட்டாங்க, ரெண்டு கோடு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இணைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அப்போ இணையான இந்த துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடையும் அதுக்கான கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இங்கே எல்லாமே x y z x y z கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஏ வெக்டர் கீழே இருக்கிறங்க பி வெக்டர், இந்த மூணு புள்ளி சி வெக்டர் எடுத்துக்கலாமா? பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கொஷனில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதிலேருந்து பாருங்க, A vector B vector C vector எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது கொடுத்துருக்க புள்ளி பார்த்தீங்கன்னா நம்ம ஏ வெக்டர் எடுக்க போகிறோம். 2 3 6ன்னு இருக்கா? இப்போ 2 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 6 கே கேப். அடுத்து இங்கே 2 3 1 பி கேப் எடுக்கலாமா? 2 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாம் ஒன்று தான். அடுத்து பாருங்க, 2 மைனஸ் 5 மைனஸ் 3. இப்போ 2 ஐ கேப் மைனஸ் 5 ஜே கேப் மைனஸ் 3 கே கேப். சரிங்களா? ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? அப்போது துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும். பாருங்கள், R vector minus A vector dot B vector cross C vector equal 0. First பார்த்தீங்கன்னா B vector cross C வெக்டருக்கு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். B vector cross C vector equal, இப்போ கிராஸ் என்னமோ தெரியும் நமக்கு, பாக்ஸ் ப்ராடக்ட் அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். I cap j cap k cap. இப்போ பி வெக்டர் கீழே மட்டும் எடுத்து எழுதுவோமா? அப்போ என்ன இருக்குது? 2 3 1 எடுத்து எழுதிக்கலாமா? 2 3 1. அதே இப்போ சி வெக்டர் 2 மைனஸ் 5 மைனஸ் 3. இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ் ஐ கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிற 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 3 minus 5 1 minus 3 minus j cap into modulus of இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிற 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 2 2 1 மைனஸ் 3. அடுத்து பாருங்கள், plus k cap plus k கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிற 4 நம்பர் 2 2 3 மைனஸ் 5.
சரிங்களா? Equal plus i cap into plus மூணு மைனஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. ஃபார்முலா வர மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால plus அஞ்சு. Minus j cap into plus ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. ஃபார்முலா வரல மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு மைனஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. ஃபார்முலா மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. Equal plus i cap into minus ஒன்பது ப்ளஸ் அஞ்சு. அப்போ கழிக்கணும். ஒன்பதில் அஞ்சு போச்சுன்னா நாலு. பெரிய குறி மைனஸ், அப்போ மைனஸ் நாலு. மைனஸ் ஜே கேப் இன்ட்டு குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் எட்டு. Plus k cap into minus 10 minus ஆறு, குறி ஒரே மாதிரி இருந்தால் கூட்டினா மைனஸ் 16. ஈக்குவல் ப்ளஸ் ஐ கேப்பையும் மைனஸ் நாலையும் பெருக்கும்போது minus நாலு i cap. Minus j cap minus எட்டு பெருக்குனா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? எட்டு எட் ஜே கேப் ப்ளஸ்ஸு மைனஸ், இப்போ பெருக்கும்போது மைனஸ் 16 கே கேப். இந்த பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கான ஆன்சர். இப்போ இதை பாருங்கள், ஃபார்முலா என்ன இருக்குது? ஆர் வெக்டர் அப்படியே வரும். மைனஸ் ஏ வெக்டர் என்னது? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் ஆறு கே கேப் டாட். இப்போ B vector cross C vector நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் நாலு ஐ கேப் ப்ளஸ் எட்டு ஜே கேப் மைனஸ் 16 கே கேப் equal 0. இப்போ பாருங்க, மைனஸ் இருக்குது, டாட் ப்ராடக்ட். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? ஆர் வெக்டர் எடுத்து பெருக்கலாம். அடுத்து இந்த வெக்டர் எடுத்து இந்த வெக்டர் பெருக்கலாமா? அப்போ ஃபஸ்ட்டு பெருக்கும்போது ஆர் வெக்டர் டாட் என்ன இருக்குது? மைனஸ் நாலு ஐ கேப் ப்ளஸ் எட்டு ஜே கேப் மைனஸ் 16 கே கேப். இங்கே வர மைனஸ். அடுத்து ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் ஆறு கே கேப் டாட் மைனஸ் நாலு ஐ கேப் ப்ளஸ் எட்டு ஜே கேப் மைனஸ் 16 கே கேப் ஈக்குவல் 0. இதில் பாருங்க, இதில் நாலு இருக்குது, எட்டு இருக்குது, 16 இருக்குது. இது மூணுத்தையும் காம நாலு வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ நாலை வெளியே எடுத்துடலாம். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் நாலு வெளியே எடுத்துடலாம். ஆர் வெக்டர் டாட் மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் நாலு வெளியே எடுத்தால் உள்ள என்ன இருக்கும்? ப்ளஸ் ஒன்று ஐ கேப் இருக்குமா? இங்கே என்ன வரும்? ப்ளஸ் வராது, மைனஸ். ஏன் மைனஸ் வெளியே எடுத்துட்டோம். இங்கே என்ன வரும்? ரெண்டு ஜே கேப். இங்கே ப்ளஸ் நாலு கே கேப்னு வருமா? இதே தான் பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ இதை பெருக்குமா பாருங்கள். நான் மைனஸ் நாலு இன்ட்டு ஐ கேப் மைனஸ் நாலு ஐ கேப் மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் நாலு ரெண்டு எட்டு.
ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, மைனஸ் நாலு நாலும் 16. இதே டைம் உங்களுக்கு பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? மைனஸ் இப்போ இந்த மாதிரி புள்ளி பக்கத்தில் கிலோ மட்டும் பெருக்குவோமா? அப்போ ரெண்டு இன்ட்டு மைனஸ் நாலு ப்ளஸ் மூணு இன்ட்டு எட்டு ப்ளஸ்ஸு மைனஸ். அப்போ ப்ளஸ்ஸே ஃபஸ்ட்டு போடலாம். ப்ளஸ்ஸு ஆறு இன்ட்டு மைனஸ் 16 ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போ ஆர் வெக்டர் டாட் மைனஸ் நாலு into i cap minus two j cap plus four k cap minus plus ரெண்டு இன்ட்டு மைனஸ் நாலு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு ப்ளஸ் எட்டு மூணு 24 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதினாறையும் ஆறையும் பெருக்குனா என்ன வரும்? 90 ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போது ஆர் வெக்டர் not minus நாலு into i cap minus two j cap plus four k cap minus minus எட்டு மைனஸ் 90. குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் 98 24ன்னு வருமா? மைனஸ் 98 ப்ளஸ் 24 ஈக்குவல் ஜீரோ. இப்போ 98இல் 24 கழிக்கணும். இப்போ கழிச்சா நமக்கு என்ன வரும்? சாரி, இங்கே பாருங்கள், ஆறையும் பதினாறையும் பெருக்கும் போது நமக்கு 96. இப்போ குறி ஒரே மாதிரி இருந்தால் வந்து கூட்டினா நமக்கு என்ன வரும்? 104ங்க வருமா? இப்போது 104, 104 24 போயிடுச்சுன்னா 80. பெரிய குறி ப்ளஸ் மைனஸ்ஸு. இப்போ ஆர் வெக்டர் டாட் மைனஸ் நாலு into i cap minus two j cap plus four k cap minus minus குறி ஒரே மாதிரி இருக்கு. அப்போ ப்ளஸ் 80 ஈக்குவல் ஜீரோவா? இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் 80 தான் இருக்கிறது. ஈக்குவலுக்கு இந்த சைடு வரும்போது மைனஸ் 80 தான் மாறுமா? இப்போ மாற்றி எழுதிக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ உங்கள் பெருக்கல்ல இருக்கிற மைனஸ் நாலு நமக்கு சமன்பாடு வடிவத்தில் அங்கே வேணும். இப்போ இந்த பெருக்கல்ல இருக்கிற மைனஸ் அந்த பக்கம் வச்சு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வகுத்தலில் வருமா? இப்போ r vector dot i cap minus two j cap plus four k cap equal minus 80 divide by minus நாலு. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிருமா? ஒரு நாங்க நாங்க ரெண்டு நாங்க எட்டு, அப்போ 20. இப்போ r vector dot i cap minus two j cap plus four k cap equal 20. இதுதான் நமக்கு தேவையான துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கார்ட்டீசியன் சமன்பாடு.
கார்டீசியன் சமன்பாடு நம்ம என்ன பண்ணுவோம்? ஆர் வெக்டருக்கு பதிலாக xi cap yj cap plus z k cap எடுப்போமா? அதே இப்போ எடுத்துக்கலாம் பாருங்கள். Xi cap plus yj cap plus z k cap dot என்ன இருக்குது? I cap minus 2j cap plus 4k cap equal 20. இப்போ டாட் ப்ராடக்ட் அப்படின்னும் போது இதுக்கான கெழு மட்டும் பெருக்குமா? இப்போ அங்கே இதுமாரிலாம் 1. இப்போ 1 இன்ட்டு எக்ஸு 1 எக்ஸ் ப்ளஸ்ஸு மைனஸ் மைனஸ். இப்போ ரெண்டு ஒய். இப்போ என்னவோ ரெண்டு y plus 4 plus z plus 4 z equal 20. இதுதான் நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.